கதை கேட்கிற எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. 4 நாட்கள் கழித்து மோகினி உடல் முழுவதும் தீக்காயங்களுடன் கட்டுகளுடன் கட்டில் மீது படுத்திருந்தாள். அன்றுதான் ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகியிருந்தாள். அன்று இரவு சமையல் அறையில் மோகினியின் உடைகளில் நெருப்பு பற்றி கொண்டதை கவனித்த விஸ்வநாதன் கதவுகளை உடைத்து கொண்டு உள்ளே பாய்ந்தார். நெருப்பை அணைக்க அவர் முயற்சி செய்தபோது, டாடி, எனக்கு வாழ வேண்டுமென்று இல்லை என்று சொல்லிக்கொண்டே தரையில் சரிந்து விட்டாள். பிறகு என்ன நடந்தது என்று நினைவு இல்லை. லேசாக விழிப்பு வந்தது. ஆஸ்பத்திரியில் இருப்பது போல் மருந்து நெடி. மறுபடியும் மயக்கம். யாரோ தன்னை காரில் அழைத்து செல்கிறார்கள். பாதுகாப்பு தருவது போல் தலையை வருடி கொடுக்கிறார்கள். மறுபடியும் மயக்கம். மோகி, தந்தை அழைக்கும் குரல். ம். மோகினி, பரிமளா அழைத்தாள். எனக்கு தூக்கம் வருகிறது அத்த, எழுந்து கொள்ள முடியவில்லை. மோகினியின் குரல் பலவீனமாக ஒலித்தது. யாரோ தன்னை அரவணைத்தாற்போல் பிடித்து கொள்வதை மோகினியால் உணர முடிந்தது. அந்த அணைப்பு பாதுகாப்பு தருவது போல், பாதாளத்திற்கு நழுவி போகாமல் தன்னை காப்பாற்றுவது போல் தோன்றியது. Thank you Tarun, தெளிவற்ற குரலில் சொன்னாள். மோகி, தருண் அழைத்தான். மோகினிக்கு முழுவதுமாக விழிப்பு வந்துவிட்டது. கண்களை திறந்து பார்த்தாள். எதிரே தருண் நின்றிருந்தான். அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் கண்களில் வேதனை குடியிருந்தது. 4 நாட்களாக சேவ் செய்து கொள்ளவில்லை போலும். இளைத்து கன்னங்கள் ஒட்டி போய் சோகமே உருவாக காட்சியளித்தான். மோகினி கண்ணிமைக்காமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் கண்களிலிருந்து ஏதோ ஒரு சக்தி தனக்குள் பாய்வது போல் உணர்ந்தாள். மௌனமாக கைகளை நீட்டினாள். அவன் ஒரு அடி முன்னால் வந்து அந்த கையை பற்றி கொண்டான். ஏன் இப்படி செய்தாய் மோகி என்று கேட்டான் தருண். எனக்கு வாழ வேண்டுமென்று தோன்றவில்லை, தாழ்வான குரலில் சொன்னாள். அன்று இரவு தருணிடமிருந்து ஃபோன் வந்தது. அனு கிடைத்து விட்டாள் என்ற செய்தியை சந்தோஷமாக சொன்னது. திகைப்பும் இயலாமையும் சூழ்ந்து கொள்ள தான் சமையலறைக்குள் சென்றது எல்லாமே நினைவுக்கு வந்தது. தன் உடலில் இருந்த சக்தி முழுவதுமாக வற்றிவிட்டது போல் இருந்தது. அதற்குள் ரகுராம் உள்ளே வந்தார். அவர் வருவதை பார்த்துவிட்டு தருண் மோகினியின் கையை மெதுவாக விடுவித்தான். மோகினி, எப்படி இருக்கிறாய்? அருகில் வந்து நலம் விசாரித்தார் தருண். அவர் உட்கார்ந்து கொள்வதற்கு வசதியாக நாற்காலியை வந்து கட்டில் அருகில் போட்டான். நீ இந்த காரியம் செய்தாய் என்றால் என்னால் நம்பவே முடியவில்லை, ரகுராம் சொன்னார்.
மோகினியின் பார்வை தாழ்ந்தது. இவர்கள் எல்லோரும் தன்னை பற்றி என்ன நினைத்து கொள்கிறார்களோ தனக்கு தெரியும். மோகினி தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்தாளா? அவளும் மற்ற பெண்களைப் போல் கோழைதானா என்று எளிதாக சொல்லிவிடுவார்கள். தருணை தான் உயிருக்கும் மேலாக நேசிப்பது அவனிடமிருந்து பிரிந்து வந்த சில நாட்களிலேயே புரிந்துவிட்டது. அது இவர்களுக்கு தெரியாது. தருணுக்கு கூட தெரியாதோ என்னவோ. தான் ஒரு ஹீரோயின் போல் செயல்பட வேண்டுமென்று எதிர்பார்க்கிறார்கள். தன்னால் புதிதாக வாழ்க்கை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் தருண் இல்லாத வாழ்க்கை தனக்கு நரகம்தான். அந்த நரகத்திலிருந்து தப்பித்து கொள்வதற்காக தான் வாழ்க்கையை முடித்து கொள்ள விரும்பினாள். மோகினி தன் மனதில் இருந்ததை ரகுராமிடம் சொல்லவில்லை. யாரிடமும் சொல்ல வேண்டுமென்று தோன்றவும் இல்லை. மோகினி, நீ என்னை ஒரு விஷயத்தில் பாராட்ட வேண்டும் என்றார் ரகுராம். எதற்காக என்பது போல் பார்த்தாள் மோகினி. அனு விஷயத்தில் தருணுக்கு உதவி செய்ததில். அணுவை தேடி கண்டுபிடித்து விட்டோம். வாட்? அவர் குரலில் மகிழ்ச்சி தென்பட்டது. மோகினி இதழ்களை அழுத்தி தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். உங்களுக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லையா? நான் இந்த நிலையில் இருப்பதற்கு காரணம் தெரிந்த பிறகும் அதே பேச்சு பேசுவது நியாயமா? உங்களை கையெடுத்து கும்பிடுகிறேன். தயவு செய்து என்னை தனியாக விட்டுவிடுங்கள். மோகினி இதழ்களை இறுக்கி வார்த்தைகள் வெளிவராமல் தடுத்து விட்டாள். மோகினி, ஜவ்வரிசி கஞ்சியை குடிமா. பரிமளா டம்ளரில் கஞ்சியை கொண்டு வந்தாள். வேண்டாம் அத்த, பசி இல்லை என்றாள் மோகினி. 2 மணி நேரத்திற்கு ஒரு தடவை உனக்கு குடிக்க ஏதாவது தர சொல்லி டாக்டர் அம்மா சொல்லியிருக்கிறாள். நீ குடிக்கவில்லை என்றால் அந்த அம்மா என்னை சத்தம் போடுவாள் என்றாள் பரிமளா. என்னை கொஞ்ச நேரம் தனியாக இருக்க விடுங்கள் அத்த, வேண்டுகோள் விடுப்பது போல் சொன்னாள் மோகினி. மோகினியின் விழிகளில் நீர் சுழன்றதை கவனித்த பரிமளாவின் மனம் கரைந்து விட்டது. வேண்டாம் மோகினி, நீ என்ன சொல்கிறாயோ அப்படியே செய்கிறோம், சரிதானே? அந்த அறையை விட்டு வெளியேறினாள். ராகவன் மனைவியை பின்பற்றினார். தருணும் அந்த அறையிலிருந்து மெதுவாக வெளியேறிவிட்டான். டாக்டர் ரகுராம் மட்டும் போகவில்லை. அந்த எண்ணமே இல்லாதவர் போல் நாற்காலியில் அமர்ந்திருந்தார். டாடி எங்கே? மோகினி கேட்டாள். மருந்து வாங்குவதற்காக கடைவரையில் போயிருக்கிறார், வந்து விடுவார். மோகினி, உன்னிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். எல்லோருமாக சேர்ந்து அந்த விஷயத்தை உன்னிடம் சொல்லும் பொறுப்பை என் மீது சுமத்தியிருக்கிறார்கள். என்ன விஷயம்? மோகினியின் குரல் கிணற்றுக்குள்ளிருந்து கேட்பது போல் பலவீனமாக ஒலித்தது. என்ன சொல்லப் போகிறார்? என்னை தனியாக விடுங்கள் என்று தான் சொன்னதும் தருண் உட்பட எல்லோரும் அறையை விட்டு வெளியேறியது மோகினிக்கு வியப்பாக இருந்தது. எழுந்து உட்கார்ந்து கொள் மோகி. நீ சோர்வாக இருப்பதற்கு காரணம் பலவீனமில்லை, உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லாததான் என்றார் ரகுராம். இல்லை அங்கிள், எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்கிறது, உண்மையை சொல்கிறேன். கமான் மோகினி, எழுந்து உட்கார் என்றார் ரகுராம். தலையணையை உயரமாக வைத்து மோகினியை எழுப்பி உட்கார வைத்தார். அவருடைய முகத்தை பார்க்கும்போது மோகினிக்கு பயமாக இருந்தது. ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்லப்போகிறார் என்று தோன்றியது. நீங்கள் ஏதாவது சொல்வதாக இருந்தால் 4 நாட்கள் பொறுத்து கொள்ளுங்கள். இப்போ எனக்கு எதையும் தாங்கும் சக்தி இல்லை என்றாள் மோகினி. உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும். முடியாது என்று நீயாகவே நினைத்து கொள்கிறாய். பிரச்சனை வந்தபோது எதிர்த்து நின்று போராடுவதற்கு பதில் விலகி ஓடிப்போக முயற்சி செய்தாய். நீ சரியாக செயல்பட்டிருந்தால் தருண் அணுவை பற்றி கனவில் கூட நினைத்திருக்க மாட்டான். ப்ளீஸ், பழைய விஷயங்களை நினைவுபடுத்தாதீங்க என்றாள் மோகினி. மோகினி, இந்த விஷயத்தை இன்னைக்கு இல்லாவிட்டால் நாளைக்காவது நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும். இன்னைக்கே இந்த வேதனையை அனுபவித்து விட்டால் நாளைக்கு நிம்மதியாக இருக்கலாம் இல்லையா என்றார் ரகுராம். சொல்லுங்கள். வேண்டாம் என்று மறுத்தாலும் இவர் கேட்கப் போவதில்லை. மோகினி, உன்னுடைய சிறுவயதை பற்றி எப்போதாவது யோசித்து பார்த்திருக்கிறாயா? 5 வயதில் நடந்த விஷயங்கள் ஏதாவது நினைவு இருக்கா? இல்லை என்றாள். உன் பெற்றோர் உன்னுடைய பெயர் சூட்டு விழாவை பற்றியோ ஆண்டு நிறைவு விழாவை பற்றியோ எப்போதாவது பேசியிருக்கிறார்களா? நினைவுபடுத்திக்கொள் என்றார். மோகினி யோசித்தாள். ஆமாம், அம்மாவோ அப்பாவோ அதை பற்றி பேசியதே இல்லை. அதில் முரண்பாடு என்ன இருக்கிறது? அம்மா கொஞ்சம் சீரியஸ் டைப். மோகினி, உன் பெற்றோருக்கு நீ சொந்த மகள் இல்லை, வளர்ப்பு மகள். என்ன? ஆமாம், உன் அம்மா அப்பா உன்னை பெல்காம் என்ற ஊரில் குஜராத்தி குடும்பத்திலிருந்து அழைத்து வந்தார்கள். சில நிர்பந்தங்கள் காரணமாக நீ அவர்கள் வீட்டுக்கு தானாகவே வந்து சேர்ந்தாய். டாக்டர் ரகுராம் மோகினியின் தோளில் மெதுவாக தட்டினார். தைரியமாக கேட்டுக்கொள். இன்னொரு அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? தருண் இத்தனை வருடங்களாக தேடிக்கொண்டிருந்த அனு வேறு யாரோ இல்லை, நீயேதான். அனுதான் மோகினி. இத்தனை நாட்கள் எல்லோரும் அனுபவித்து வரும் வேதனை, பயம், கவலை எல்லாம் காணாமல் போய்விட்டன. உலகிலேயே இதுவரையில் நடக்காத அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது. கண்கள் அகல விரிய மோகினி அவர் பக்கம் பார்த்து கொண்டிருந்தாள். அவள் கண்களில் நம்பிக்கையின்மை தென்பட்டது. என்ன சொல்கிறார் இவர்? தன்னை ஒரு பைத்தியக்காரியாய் எண்ணிவிட்டார்களா? கற்பனையாக ஏதோ ஒரு கதையை ஜோடித்து விட்டால் அமைதியாகி விடுவாள் என்று நினைத்தார்களா? மறுபடியும் தற்கொலை முயற்சி செய்யாமல் தடுக்கும் திட்டமோ? மோகினியின் முகத்தில் கோபமும் ரோஷமும் போட்டியிட்டன.
இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளும் சக்தியும் இருக்கவில்லை. போதும், நிறுத்துங்கள், பலவீனமாக குரலில் கத்தினாள். ரகுராம் பேக்கிலிருந்து ஒரு போட்டோவை எடுத்து மோகினியிடம் கொடுத்தார். இந்த போட்டோவை பாரு. மோகினி எடுத்து பார்த்தாள். கருப்பு வெள்ளையில் குஜராத்தி குடும்பத்தின் குரூப் போட்டோ. பெரியவர்கள் நாற்காலிகளில் அமர்ந்திருந்தார்கள். தரையில் நான்கைந்து குழந்தைகள் வரிசையாக உட்கார்ந்திருந்தார்கள். வலது பக்கத்திலிருந்து இரண்டாவதாக இருக்கும் பெண் குழந்தையின் மீது மோகினியின் கண்கள் நிலைத்துவிட்டன. சந்தேகமே இல்லை. பஃப் கை வைத்து பூ போட்ட ஃப்ராக் தானே தான். அது தன்னுடைய சிறுவயது போட்டோதான். கால்கள் மடக்கி உட்கார்ந்திருந்தாள். போசாக்குக்கு குறைவு காரணத்தினால் ஒல்லியாக இருந்தது உடல்வாகு. அந்த கண்களில் எதையோ இழந்துவிட்ட சோகமும் வெறுமையும் தெளிவாக தென்பட்டன. மோகினி அந்த போட்டோவையே கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். தன் கண்கள் தன்னை ஏமாற்றவில்லையே. உடல் பலவீனமாக இருப்பதால் இல்லாததை இருப்பதாக நினைத்து கொள்கிறேனா? இது எப்படி உண்மையாக இருக்க முடியும்? இந்த குஜராத்தி குடும்பத்துடன் தான் ஏன் இருக்கிறேன்? அம்மா அப்பா என்றுமே சொன்னதில்லையே. போட்டோவில் இருந்த மற்ற எல்லோரும் விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்திருந்தார்கள். தான் மட்டும் பொருத்தமில்லாமல் பழைய கவுனை அணிந்திருக்கிறேன். டாக்டர் ரகுராம் மேலும் சொன்னார். மோகினி, இந்த குடும்பத்துடன் இருந்த வரையில் நீ அணுவாகத்தான் இருந்தாய். சில காரணங்களினால் விஸ்வநாதன் உன்னை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து வந்தார். அன்றிலிருந்து உன் வாழ்க்கையே மாறிவிட்டது. நீ தங்களுடைய சொந்த குழந்தை இல்லை என்று உன்னிடம் சொல்ல வேண்டிய அவசியம் உன் பெற்றோருக்கு என்றுமே ஏற்பட்டதில்லை. நான் நம்ப மாட்டேன். மோகினி கண்களில் பயம், அவநம்பிக்கை வெளிப்படையாக தென்பட்டன. நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உண்மை அதுதான். சொந்த பெற்றோர்களுக்கும் வளர்ப்பு பெற்றோர்களுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமில்லை என்று உன் வாழ்க்கையே நிரூபித்துவிட்டது. என்னால் நம்ப முடியாது. மறுப்பது போல் தலையை அசைத்த மோகினி சரேலென்று கட்டிலை விட்டு எழுந்து கொண்டாள். டாடி, டாடி, அவள் குரல் தவிப்புடன் ஒலித்தது. விஸ்வநாதன் சட்டென்று அறைக்குள் வந்தார். அம்மா மோகினி. மோகினி ஒரே எட்டில் தந்தையின் அருகில் சென்றாள். டாடி, இது பொய்தானே? கற்பனையாக சொல்லப்பட்ட கதைதானே? தந்தையை இறுக்க கட்டிக்கொண்டு அழுது கொண்டே கேட்டாள். சின்ன வயதிலிருந்தே மோகினி அப்படிதான். பயமாக இருந்தால் ஓடி வந்து தந்தையிடம் தஞ்சம் புகுந்து கொள்வாள். ஒரு தடவை பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வரும்போது விபத்து நடந்ததை கண்ணுக்கு நேராக பார்த்து விட்டாள். டாடி, ஸ்கூல் விட்டு வரும்போது நான் ரோட்டை கிராஸ் செய்து விட்டேன். எனக்கு பின்னால் வந்த பையனை வேன் வந்து மோதிவிட்டது. ஒரே ரத்தம், ரொம்ப பயமாக இருக்கு டாடி என்று அழுது கொண்டே சொன்னாள்.
கண்ணம்மா, இதற்கு போய் பயப்படலாமா? மோகினி ரொம்ப தைரியசாலி இல்லையா? எந்த பிரச்சனை வந்தாலும் துணிச்சலுடன் சமாளித்துக் கொள்வாள். அப்படித்தானே? சமாதானப்படுத்துவார் விஸ்வநாதன். இப்போதும் விஸ்வநாதனின் கை ஆதரவுடன் மகளின் தலையை வருடிவிட்டது. டாடி, இது பொய்தானே? சொல்லுங்க டாடி. தனக்கு பிரியமான தந்தையை யாரோ தன்னிடமிருந்து பறித்து செல்வது போல் தோன்றியது. சிறுவயது முதல் மோகினிக்கு தந்தையிடம்தான் நெருக்கம் அதிகம். மகளுக்கு சமமாக தானும் சேர்ந்து விளையாடுவார். பள்ளியை விட்டு வந்ததும் மரக்குதிரையின் மீது உட்கார்ந்து ஆடிக்கொண்டிருப்பாள். கேட் திறக்கும் சத்தம் கேட்டதும் டாடி என்று கத்திக்கொண்டே அருகில் சென்று கைகளை நீட்டி தூக்கி கொள்ள சொல்வாள். வீட்டுக்கு எதிரே இருக்கும் விளையாட்டு மைதானத்தில் அவளுக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்ததும் தந்தைதான். கணக்கு பாடத்தில் சரியாக மார்க் வாங்கவில்லை என்று சாந்தா எப்போதாவது கோபித்து கொண்டால் அதனால் ஒன்றும் குறைந்து விட மாட்டாள். மோகினி உனக்கு ஸ்டூடெண்ட் இல்லை, மகள் என்று மகளுக்கு வக்காலத்து வாங்குவார். டாடி, இது இது பொய் என்று சொல்லுங்க. மோகினி தந்தையின் தோளில் தலையை சாய்த்து கொண்டே விசும்பினாள். இந்த போட்டோ நம்மை பிரித்து விடும் என்று பயப்படுகிறாயா கண்ணம்மா? எனக்கு அப்படி எந்த பயமும் இல்லை, விஸ்வநாதன் சொன்னார். இந்த போட்டோ நமக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கிறது பார்த்தாயா? இத்தனை வருடங்களாக தருண் தேடிக்கொண்டிருந்த அனு என்னிடம் பத்திரமாக பாதுகாப்பாக வளர்ந்திருக்கிறாள் என்று தெரிந்தபோது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுமா. இதனால் நாம் எல்லோரும் மேலும் நெருங்கிவிட்டோம். கடவுள் கருணை உள்ளம் படைத்தவர், நல்லவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார் என்று உன் அம்மா அடிக்கடி சொல்லுவாள். இன்னைக்கு நமக்கு நடுவில் அவள் இல்லையே என்ற குறையை தவிர வேறு வருத்தம் எனக்கு இல்லை என்றார் விஸ்வநாதன். மகளை மெதுவாக நடத்தி அழைத்து வந்து கட்டில் மீது உட்கார வைத்தார். ரொம்ப களைப்பாக இருக்கிறாய், இந்த கஞ்சியை குடிமா. பரிமளா ஸ்டூல் மீது வைத்துவிட்டு போன ஜவ்வரிசி கஞ்சியை ஸ்பூனால் ஊட்டிவிட்டார். ஒரு வாய் கஞ்சியை குடித்ததும் மோகினிக்கு அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது. டாடி, நீங்க என்னை அழைத்து வந்திருக்காவிட்டால் நான் எங்கே எப்படி இருந்திருப்பேனோ, உயிருடன் இருந்திருப்பேனோ இல்லையோ. மோகினியின் உடல் பயத்தால் நடுங்கியது. அப்படியெல்லாம் யோசிக்காதே மோகினி, விஸ்வநாதன் மகளுக்கு தைரியம் சொல்ல முயன்றார். ரகுராம் சொன்னார், உன் குடும்ப வாழ்க்கை சீரழிந்து போவதை பார்த்து கொண்டு என்னால் சும்மா இருக்க முடியவில்லை. தருண் என்னிடம் வந்தான். எப்படியாவது மோகினியை சமாதானப்படுத்துங்கள் என்று சொன்னான். அணுவை தேடி கண்டுபிடித்து அந்த அத்தியாயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தால்தான் மோகினியை சமாதானப்படுத்துவதற்கு வழி கிடைக்கும் என்று நினைத்தேன். வேடிக்கை என்ன தெரியுமா?
தருணும் நானும் ஒரே சமயத்தில் இந்த குஜராத்தி குடும்பத்தை தேடிக்கொண்டு போனோம். அந்த குடும்ப தலைவியின் பெயர் ராதாபாய். அவளுடைய அக்கா வெளிநாட்டுக்கு போகும்போது தன் வீட்டில் வளர்ந்து கொண்டிருந்த அணுவை தங்கையிடம் ஒப்படைத்து விட்டாள். அந்த வீட்டுக்கு நீ போய் 6 மாதங்களுக்குள் ராதாபாய் மாரடைப்பு வந்து இறந்து விட்டாள். அந்த வீட்டு பெரிய மருமகளுக்கு அனு வீட்டில் இருப்பது பிடிக்கவில்லை. உடனே எங்கேயாவது அனாதை இல்லத்தில் சேர்த்து விட வேண்டுமென்று சண்டை போட்டாளாம். ராதாபாயின் கணவர் தேசாய். அவரால் மருமகளை எதிர்த்து கொண்டு எதுவும் செய்ய முடியாது. அந்த சமயத்தில் அணுவுக்கு ஏதோ விஷஜுரம் வந்ததாம். உடனே வீட்டை விட்டு அனுப்பிவிட வேண்டும் என்று மருமகள் கத்தியிருக்கிறாள். பக்கத்து வீட்டில் ரயில்வேயில் வேலை பார்த்து வந்தவரிடம் மாற்று ஏற்பாடு செய்யும் வரையில் அணுவுக்கு சில நாட்கள் பாதுகாப்பு தர சொல்லி தேசாய் கேட்டுக்கொண்டாராம். அதற்குள் சின்ன மருமகள் இறந்து போனதாக செய்தி வந்ததால் கிராமத்திற்கு போய்விட்டாராம். 4 மாதங்கள் கழித்து வந்து பார்த்தால் அடுத்த வீட்டில் இருந்தவருக்கு மாற்றலாகி வேறு ஊருக்கு போய்விட்டதாக தெரிந்ததாம். அணுவையும் அவர்களே அழைத்து போய்விட்டிருப்பார்கள் என்று நினைத்து கொண்டாராம். பக்கத்து வீட்டில் இருந்தவரின் பெயரை கேட்டோம். நினைவு இல்லை என்று சொன்னார். ரயில்வேயில் யாரை என்று தேடுவது? அப்படியும் தேடி பார்த்தோம். பலன் கிடைக்கவில்லை. மறுபடியும் தேசாயிடம் விசாரித்து பார்க்கலாம் என்று நானும் தருணும் பரோடாவுக்கு சென்றோம். தேசாய் பராலிசில் அட்டாக் ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தாள். 2 மாதங்கள் கழித்து சற்று குணமடைந்து வீட்டுக்கு வந்து விட்டதாக தகவல் தெரிந்தது. மறுபடியும் பரோடாவுக்கு சென்றோம். தேசாய் பழைய புகைப்படங்களை எடுத்து எங்கள் முன்னால் போட்டார். அதில் குரூப் போட்டோ ஒன்று இருந்தது. அந்த போட்டோவை தருண் எடுத்தான். இதோ அனு என்று அடையாளம் காட்டினான். அந்த போட்டோவை பார்த்ததும் வியப்படைந்து விட்டேன். இந்த போட்டோவில் இருந்த அனு யாரோ இல்லை, மோகினிதான். மோகினியின் சிறுவயது புகைப்படங்களை நான் விஸ்வநாதன் வீட்டில் பார்த்திருக்கிறேன். மோகினி இங்கே எப்படி வந்தாள் என்று நான் கேட்டபோது தருண் திகைத்து போய்விட்டான். இருவருமாக சேர்ந்து ஹைதராபாத்துக்கு வந்தோம். விஸ்வநாதனிடம் போட்டோவை காட்டியபோது அவர் ராதாபாயை அவளுடைய கணவர் தேசாயை அடையாளம் கண்டு கொண்டார். எந்த சூழ்நிலையில் மோகினி தங்கள் வீட்டுக்கு வந்தாளோ விவரமாக சொன்னார். ஜுரத்தில் துவண்டு கிடந்த குழந்தையை தோளில் தூக்கி கொண்டு தேசாய் நள்ளிரவில் வந்து கதவை தட்டினார். குழந்தையை சில நாட்கள் பார்த்து கொள்ள சொல்லியும் அதற்குள் தான் வேறு ஏதாவது வழி செய்வதாகவும் சொன்னார். சாந்தா கண்ணும் கருத்துமாக கவனித்து கொண்டதில் குழந்தை சீக்கிரமாகவே தேறிக்கொண்டாள். தேசாயின் சின்ன மருமகள் இறந்து போய்விட்டதாக தந்தி வந்ததும் தேசாய் கிராமத்திற்கு போய்விட்டார். விஸ்வநாதனுக்கு பெங்களூருக்கு மாற்றல் வந்துவிட்டது. குழந்தையை தேசாயின் பெரிய மருமகளிடம் ஒப்படைக்க சாந்தா சென்றபோது, ஏதாவது அனாதை இல்லத்தில் சேர்த்துவிடு, எங்களுக்கும் அந்த குழந்தைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கத்தியிருக்கிறாள்.
சாந்தா குழந்தையை தூக்கி கொண்டு வீட்டுக்கு வந்துவிட்டாள். குழந்தையை அனாதை இல்லத்தில் விடுவதில் அவர்களுக்கு விருப்பமில்லை. தங்களுடன் பெங்களூருக்கு அழைத்து வந்துவிட்டார்கள். பெண் குழந்தை பிறந்தால் மோகினி என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று நினைத்திருந்தார்கள். மகன் பிறந்தான். அருண் என்று பெயர் வைத்தார்கள். துரதிருஷ்டவசமாக ஆண்டு நிறைவு வருவதற்குள் மஞ்சள் காமாலை நோய் வந்து அருண் இறந்து விட்டான். அருண் பிறந்தபோது சாந்தாவின் உடல் நலம் பாதிக்கப்பட்டு விட்டது. இனிமேல் குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என்று டாக்டர் சொல்லிவிட்டார். குழந்தை இல்லை என்ற வருத்தத்தில் அவர்கள் இருந்தபோது கடவுளாக பார்த்து இந்த பெண் குழந்தையை அவர்களிடம் சேர்ப்பித்து இருக்கிறார். குழந்தையின் பெயர் என்னவென்று கூட அவர்களுக்கு தெரியாது. மோகினி என்று அழைக்க தொடங்கினார்கள். காலப்போக்கில் மோகினி தங்களுடைய சொந்த குழந்தை இல்லை என்ற விஷயத்தை விஸ்வநாதன் சாந்தா மறந்துவிட்டார்கள். ரகுராம் சொல்லி முடித்தார். மந்திரத்திற்கு கட்டுண்டவள் போல் மோகினி கேட்டுக்கொண்டிருந்தாள். குரூப் போட்டோவில் இருந்த அணுவை ராகவனும் பரிமளாவும் அடையாளம் கண்டு கொண்டார்கள். அனுதான் மோகினி என்று தெரிந்தபோது மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி விட்டார்கள். ரகுராம் மேலும் சொன்னார், மோகினி, உனக்கு சொந்தமில்லாத இடத்தில் இருப்பது போல் நீ தவித்தபோது எதுவும் செய்ய முடியாமல் எல்லோரும் இயலாமையுடன் இருந்த நேரத்தில் இந்த உண்மை வெளிப்பட்டது. தருண் பம்பாயிலிருந்து ஃபோன் செய்தபோது நானும் பக்கத்திலேயே இருந்தேன். அப்பொழுதே விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று தோன்றினாலும் நேரில் சொல்வதுதான் சரி என்று நினைத்து கட்டுப்படுத்தி கொண்டேன். மறுநாள் விடியற்காலையில் ராகவன் ஃபோன் செய்து மோகினி தீக்காயங்களுடன் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாள் என்று சொன்னபோது எங்களுக்கு மூளையே கலங்கிவிட்டது. Thank God, உனக்கு எதுவும் ஆகவில்லை. ரகுராம் சொன்னதை மோகினி கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். ஆனால் எதுவும் மனதில் பதியவில்லை. முக்கியமாக தான் பெற்றோருக்கு சொந்த மகள் இல்லை என்ற உண்மையை அவளால் ஜீரணித்து கொள்ள முடியவில்லை. பரிமளாவும் ராகவனும் உள்ளே வந்தார்கள். பரிமளாவின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்திருந்தது. ராகவன் அருகில் வந்தார். அம்மா மோகினி, நாமெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்லிக்கொண்டே சட்டை பையிலிருந்து சாவி ஒன்றை எடுத்து கொடுத்தார். இது என்ன மாமா? மோகினி கேட்டாள். உன்னுடைய சொத்தை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் அம்மா. என்னுடைய சொத்தா? ஆமாம், உன் அப்பா இறந்து போகும் முன். மாமா! மோகினி கத்திவிட்டாள். அந்த வார்த்தையை சொல்ல உங்களுக்கு எப்படி மனம் வந்தது என்று கேட்டாள் மோகினி. மோகினியின் குரலில் வெளிப்பட்ட கோபத்தை கண்டு ராகவன் தடுமாறினார். விஸ்வநாதன் பக்கம் பார்த்து கொண்டே, நான் சொன்னது இந்த அப்பாவை பற்றி இல்லையம்மா, உன்னை பெற்ற தந்தையை பற்றி. அவர் உன்னை ஆண்டியிடம் ஒப்படைத்த போது உன் அம்மாவின் நகைகளை பணத்தை கொடுத்திருந்தார். அவற்றை என் தேவைக்கு பயன்படுத்தி கொண்டாலும் பிறகு பணத்தை சேர்த்து வைத்து அடகு வைத்திருந்த நகைகளை மீட்டு லாக்கரில் பத்திரமாக வைத்தேன். என்னுடைய உயிலில் அனுவுக்கு சேர வேண்டியவை என்று குறிப்பிட்டும் இருக்கிறேன் என்று சொன்னார். சொல்லும்போதே அவருடைய குரல் தழுதழுத்தது. நான் உயிருடன் இருக்கும்போதே இந்த வாய்ப்பு கிடைக்குமென்றோ இது போன்ற அமைதி கிடைக்குமென்றோ நினைக்கவில்லை. நீ எங்கள் வீட்டில் இருந்தது சில வருடங்களே ஆனாலும் எங்கள் மூவரின் இதயங்களில் அழியாத இடத்தை பெற்றுவிட்டாய். உன்னை எப்போதும் நாங்கள் மறக்கவில்லை. உன்னுடைய நகைகள், பணம் எங்களிடம் தங்கிவிட்டது எங்களுக்கு மன அமைதி இல்லாமல் செய்துவிட்டது. அன்னைக்கு தங்கைகளுக்கு சீர்வரிசை செய்ய வேண்டிய பொறுப்பு இருந்ததால் உன்னை ஹாஸ்டலில் சேர்த்தது உண்மைதான். ஆனால் கார்டியனாக வெளியிலிருந்து உன் பொறுப்பை ஏற்றுக்கொள்வது நல்லது என்று தான் அப்படி செய்தேன். ஹாஸ்டல் அதிகாரிகள் குஜராத்தி குடும்பத்தினர் உன்னை வளர்த்து கொள்ள விரும்புவதாக தெரிவித்தபோது என்னுடைய சம்மதத்தை எழுதி அனுப்பிவிட்டேன். பிறகு வேலை மும்முரத்தில் எனக்கு எதை பற்றியும் விசாரிக்க முடியவில்லை. சில மாதங்கள் கழித்து குஜராத்தி குடும்பத்தின் முகவரியை தெரிவிக்க சொல்லி ஹாஸ்டலுக்கு கடிதம் எழுதினேன். அந்த குடும்பம் ஊரை விட்டு போய்விட்டதாகவும் விசாரித்து தெரிவிப்பதாகவும் பதில் கடிதம் வந்தது. பிறகு முகவரியை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கையை விரித்து விட்டார்கள். குடும்ப பிரச்சனைகளில் மூழ்கி இருந்ததால் எதை பற்றியும் என்னால் யோசிக்க முடியவில்லை. அன்று தருணுக்கு தெரியாமல் உன்னை ஹாஸ்டலில் சேர்த்துவிட்டு வரும்போது எங்களுக்கு நாங்களே தண்டனையை அளித்துக் கொள்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளவில்லை. தருண் எங்களை மன்னிக்கவே இல்லை. பெற்றவர்களாக இருந்தும் வளர்ப்பு பெற்றோர்களைப் போல் வாழ்ந்தோம். மகன் மனதளவில் விலகியிருப்பதை தாங்க முடியாமல் பரிமளா அழும்போது அனு எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடித்து தருணிடம் ஒப்படைத்து விடுவோம் என்று ஆறுதல் சொன்னேன். ஓரிரு முறை முயற்சி செய்தேன், பலன்தான் கிடைக்கவில்லை. முதல் முறை இந்த ஊருக்கு வரும்போது தருணிடம் பெண் பார்க்க போகும் விஷயத்தை சொல்லவில்லை. விஷுமாமா இருக்கிறார், போய் பார்க்கலாம் என்றதும் உடனே ஒப்புக்கொண்டு விட்டான். விஷு என்றால் தருணுக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் வேலை இருந்தாலும் எங்களுடன் புறப்பட்டான். நாங்கள் தேடிக்கொண்டிருந்த அனு என் நண்பன் விஷுவிடம் இளவரசியைப் போல் வளர்ந்து வருகிறாள் என்று கனவில் கூட நாங்கள் நினைக்கவில்லை. பரிமளா தன்னையும் அறியாமல் சொல்லிவிட்டாள். உங்க நண்பன் விஷுவுக்கு மகள் இருப்பது நமக்கு தெரியாமல் போய்விட்டது. தருணுக்காக நாம் தேடிக்கொண்டிருக்கும் பெண் இவள்தான் என்று என் மனதிற்கு தோன்றுகிறது என்றாள். தருணுடன் உன் திருமணம் நடந்தபோது ரொம்ப மகிழ்ச்சியடைந்தோம். ஆனால் அனுவின் காரணமாக உங்கள் இருவரின் வாழ்க்கை பாதிக்கப்படுவது தெரிந்தபோது கவலைப்பட்டோம். அனுவுக்கு செய்த அநியாயம்தான் சாபமாக மாறி இப்படி என் மகனின் வாழ்க்கை அமைதியில்லாமல் செய்துவிட்டதோ என்று பயந்து விட்டோம். கடைசியில் எல்லாம் நல்லபடியாக முடிந்தது. ராகவன் சொல்லி முடித்தார்.
மோகினி அவர் கொடுத்த சாவியை பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டாள். மாமா, ரகுராம் அங்கிள், நீங்க, அப்பா எல்லாரும் அனு அனு என்று ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையை சொல்கிறேன், அந்த அனு யாரோ எனக்கு தெரியாது. இன்னைக்கு திடீரென்று நீதான் அனு என்று சொன்னால் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் மோகினியே தான். தயவு செய்து அணுவின் பிரஸ்தாபனையை என்னிடம் எடுக்காதீங்க. இரு கரங்களையும் கூப்பினாள். ஓகே ஓகே ரகுராம் சொன்னார். மோகினி, நீ ஓய்வு எடுத்துக்கொள். உண்மையை உனக்கு தெரிவிப்பது எங்களுடைய கடமை. அதை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது உன்னுடைய விருப்பம்தான். ராகவன் பக்கம் திரும்பினார். நீங்க போகும்போது வழியில் என்னை இறக்கி விடுவீர்களா? என்னுடைய கார் சர்வீஸுக்கு போயிருக்கிறது. ஆட்டோவில் வந்தேன் என்றார். கிளம்ப வேண்டியதுதான், வாங்க போகலாம். ராகவன் எழுந்து கொண்டார். போய் வருகிறோம் மோகினி, விடைபெற்று கொள்வது போல் சொன்னார். மோகினி தலையை அசைத்தாள். பரிமளா அருகில் வந்து மருமகளின் நெற்றியின் மீது கையை பதித்து, சீக்கிரமாக உடம்பு தேறி நல்லபடியாக எழுந்து நடமாட வேண்டும். போய் வருகிறேன், நன்றாக தூங்கு, எதை பற்றியும் யோசிக்காதே என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் பரிமளா. விஸ்வநாதன் அவர்களை வழியனுப்புவதற்காக வாசல் வரையில் சென்றார். மோகினி கட்டில் மீது படுத்துக்கொண்டு மேற்கூரையை பார்த்து கொண்டிருந்தாள். அனு யாரோ இல்லை, மோகினிதான் அனு, அனுதான் மோகினி. ரகுராம் சொன்ன வார்த்தைகள் காதில் எதிரொலித்து கொண்டிருந்தன. கட்டில் மீது கிடந்த போட்டோவை எடுத்து பார்த்தாள். இந்த பெண்ணிற்காகவா தருண் தேடிக்கொண்டிருந்தான்? இந்த அணுவை தான் எப்படி வெறுத்தாள், எப்படி பொறாமைப்பட்டாள்? அதாவது தன்னைத்தானே வெறுத்திருக்கிறாள், தன் மீதே பொறாமைப்பட்டிருக்கிறாள். அணுவிடம் தருண் வைத்திருந்த அன்பை பார்த்து அந்த அணு எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்று நினைத்தது நினைவுக்கு வந்தது. மோகினிக்கு வேதனையாக வருத்தமாக இருந்தது. கோபமும் வந்தது. தருணிடம் தான் முழுவதுமாக தோற்று போய்விட்டாள். அவனை திருமணம் செய்து கொண்டபோது அவன் வாழ்க்கையில் இருந்த இந்த பிரச்சனையை தன்னால் சுலபமாக தீர்த்து வைக்க முடியும் என்று இருமாப்புடன் இருந்தாள். நாட்கள் செல்ல செல்ல தருண் காட்டிய அன்பில் தன்னுடைய மனம் தூய்மை அடைந்து விட்டது. தருணை இழந்துவிடப் போகிறோம் என்ற பயம் வந்துவிட்டது. அணுவின் பாதிப்பு அவன் மனதில் ஆழமாக பதிந்து இருப்பதை உணர்ந்தபோது மன அமைதி இழந்து தவிக்கத் தொடங்கினாள். தருணை தான் ஜெயிக்க வேண்டும். அணுவுக்கு அவன் சொந்தமாக கூடாது. யார் இந்த அணு? அவள் கண்ணில் பட்டால் கொன்று விட வேண்டும் என்ற அளவுக்கு மனம் கொதித்தது. கடைசியில் என்ன ஆயிற்று? இத்தனை நாள் தான் யாரை அதிகமாக வெறுத்து வந்தாளோ அந்த நபர் யாரோ இல்லை, தானேதான். உண்மையை வெளிப்படுத்திவிட்டோம். என்ன முடிவு செய்தாலும் உன் விருப்பம் என்று தன்னை தனிமையில் விட்டுவிட்டு எல்லோரும் போய்விட்டார்கள். வெளியில் தருண் குரல் கேட்டது. மோகினி கட்டில் விளிம்பை பலமாக பற்றி கொண்டு மூச்சை இறுக பிடித்து கொண்டு காத்திருந்தாள்.